வணக்கம் சைடெக் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய பிறப்பு வரிசை, அதாவது பர்த் ஆர்டர். இன்னும் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய பெற்றோருக்கு ஃபஸ்ட்டு சைல்டா அல்லது மிடில் சைல்டா அல்லது லாஸ்ட்டு சைல்டா அல்லது ஒரே சைல்டா, முதல் குழந்தையா, இடையில் பிறந்த குழந்தையா அல்லது கடைசி குழந்தையா அல்லது ஒரே குழந்தையா என்பதை வைத்து உங்களுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னு, உங்களுடைய பர்சனாலிட்டி என்ன, உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு உளவியலில் சொல்லப்பட்டிருக்கு. இவைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் முதல் குழந்தையாவோ இடையில் பிறந்த குழந்தையாவோ கடைசி குழந்தையாவோ ஒரே குழந்தையாவோ இருக்கலாம். அல்லது உங்களுடைய உறவினர், உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களோட பழகக்கூடிய நபர்கள் எத்தனாவது குழந்தையாக அவங்க பிறந்திருக்காங்க அப்படின்றத வச்சு அவங்களுடைய குணாதிசயங்களை நீங்கள் கணக்கிட முடியும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ சொல்ல போது. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. சரி, இப்போ நம்ம உங்களுடைய பர்த் ஆர்டரை வச்சு உங்களுடைய பர்சனாலிட்டியை எப்படி நம்ம வந்து கணக்கிட முடியும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதை சொல்கிறது யார் அப்படின்னாக்கா ஆல்ஃபர்ட் அட்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்ட்ரியன் சைக்கோதெரபிஸ்ட். இருபதாவது செஞ்சுரியில், டுவெண்ட்டியத் செஞ்சுரியில் இவை பற்றிய ஒரு தியரி வந்து சொல்லப்படுது. இந்த தியரியை வந்து பர்த் ஆர்டர் தியரி அப்படின்னு சொல்லலாம். ஒரு குழந்தை பிறக்கும் வரிசைப்படி முதல் குழந்தை, இடை குழந்தை அல்லது கடைசி குழந்தை என்பதை பொறுத்து சொல்லக்கூடிய ஒரு வகையான பர்சனாலிட்டியை கணக்கிடக்கூடிய ஒரு கோட்பாடு தான் இந்த பர்த் ஆர்டர் தியரி என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்ன் சைல்டு, அதாவது முதல்ல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா, முதல் குழந்தை இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன மாதிரியான குணாதிசயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு இந்த தியரி சொல்லப்படுது நம்ம பார்க்கலாம். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க, ரொம்ப பொறுப்புள்ளவராக இருப்பாங்க, மோட்டிவேட்டடாக இருப்பாங்க, உந்துதல் தன்மை அல்லது செயல் நோக்கம் உள்ள நபராக இருப்பாங்க. ஒரு செயல் எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு செயலை செய்யக்கூடிய நோக்கம் உள்ளவராக இருப்பாங்க. அவங்க கான்சன்ட்ரேஷனாக இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நேர்மையான அல்லது மனசாட்சி உள்ள, மனசாட்சிக்கு நடந்து கொள்ளும் விதமான ஒரு நபராக இருப்பாங்க. கண்ட்ரோலிங் நபராக இருப்பாங்க, கட்டுப்படுத்தும் நபராக இருப்பாங்க. காஷியஸ் என்று சொல்லக்கூடிய எச்சரிக்கை நபராக இருப்பாங்க. ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாங்க. அதாவது சரியாக பரிபூர்ணமாக நடக்கணும், எல்லாமே சரியாக நடக்கணும், ஃபுல்லாக நடக்கணும், பரிபூர்ணமாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அச்சீவர் என்று சொல்லக்கூடிய சாதனையாளர்களாக இருப்பாங்க. சாதனை செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நோக்கம் உள்ளவர்களாக இருப்பாங்க. லீடராக இருப்பாங்க, தலைவராக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்தி தன் தன்னுடைய கண்ட்ரோலில் நடக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பாசி மென்டாலிட்டின்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தன்மை உள்ள நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவைகள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ன் சைல்டு, முதல் குழந்தை இருக்கவங்களுடைய பர்சனாலிட்டியாக ஆளுமைகளாக கருதப்படுது. ஒருவேளை நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்களோ மிடில் சைல்டு என்று சொல்லக்கூடிய இடையில பிறந்த குழந்தையாக இருக்கீங்க, நபராக இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். இவங்க ஃபீல்ஸ் லெஃப்ட் அவுட் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது தான் விரும்பக்கூடிய நபர்கள், தன்னோடு இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, நம்மளை விட்டு விலகிடுவாங்களோ அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அச்ச உணர்வு உங்களுக்குள்ளே அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன்னை தன்னை விட்டுருவாங்களோ, தன்னை பிரிஞ்சிருவாங்களோ, தான் தனித்து விடப்பட்டுருவோமோ என்ற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பீஸ் மேக்கர் என்று சொல்லக்கூடிய எப்பயுமே அமைதி மற்றும் சமாதானம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சண்டை வளர்த்துறவங்களாக இருக்க மாட்டாங்க. சீக்கிரமாக நம்ம வந்து அமைதியாகிடுவோம், பொறுமையாயிடுவோம், சமாதானமாக செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்குள்ளே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சோஷியல் என்று சொல்லக்கூடிய சமூகத்தோட எளிதில் பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, ஈஸியாக பழகக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அது அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடாப்டபிள்னு சொல்லக்கூடியது இணக்கம், ஒத்து போகிறவங்களா இருப்பாங்க, இறங்கி போகிறவங்களா இருப்பாங்க. பீப்புள் ப்ளீசர்னு சொல்லக்கூடிய மற்றவங்க கூட இறங்கி போவாங்க, சாரி கேட்பாங்க, விட்டு கொடுப்பாங்க, ஒத்து போகிற நபர்களாகவும் இருப்பாங்க இந்த மிடில் சைல்டு இருக்கிறவங்க. அப்புறம் அதை தாண்டி ரெபெல்லியஸ்ன்னு சொல்லக்கூடிய சில சமயத்தில் கலகம் பண்ணுறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட ஒருத்தரை பற்றி தவறாக சொல்லி, ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை மாற்றி சொல்லி கலகம் பண்ணக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இண்டிபெண்ட் என்று சொல்லக்கூடிய பிறருடைய உதவி இல்லாமல் சுதந்திரமாக தானேவே செயல்படணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க மிடில் சைல்டு. இப்படியும் போக வேணாம், அப்படியும் போக வேணாம், ரெண்டுக்கும் நடுவில் போயிடுவோம்னு சொல்லக்கூடிய கோ பிட்வீன்னு சொல்லக்கூடிய ரெண்டுக்கும் இடையில இருந்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு பக்கம் சாஞ்சிட மாட்டாங்க, யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் ஒத்து போய் நடுவில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த மிடில் சைல்டு. அடுத்ததாக லாஸ்ட் பார்ன், கடைசியாக பிறந்த குழந்தையாக இருக்கீங்க, கடைக்குட்டியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா எந்த மாதிரியான குணாதிசயங்கள்லாம் பர்சனாலிட்டிலாம் உங்களுக்கு இருக்குன்னு பார்ப்போம். அன்காம்ப்ளிகேட்டட்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது என்னன்னு கேட்டாக்கா எதையும் எந்த ஒரு சிக்கலும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், ஜாலியாக இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கலும் இல்லாமல் பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அடுத்தது என்னக்கா மற்றவங்களை தனக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க, ஹேண்டில் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அது கொஞ்சம் சூழ்ச்சி மாதிரி இருந்தால் கூட, ஆனால் எந்த செயல் செஞ்சாலும் எந்த பேச்சு பேசினாலும் அவர்கள் தனக்கு ஏற்ற மாதிரி தனக்கு தன்னோடு ஒத்து போகிற மாதிரி பேச்சுக்களை பேசி நடக்க வைக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. சீக்ஸ் அட்டென்ஷன்னு சொல்லக்கூடியவங்க, மற்றவர்களுடைய கவனம் எப்பவும் தம் பக்கமே இருக்கணும், தன்னுடைய மற்றவர்களுடைய கவனத்தை தாம் பக்கம் ஈர்க்கணுன்றதுக்காக நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. செல்ஃப் சென்டர்டாக இருப்பாங்க. தன்னலம், தன்னுடைய நன்மை, தனக்கு எது ஒத்து வரும், தனக்கு எது நல்லது கொடுக்கும், எதை செஞ்சால் நமக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய யோசனை பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் மேலோங்கி இருக்கும், மற்றவர்களும் இருக்கும், ஆனால் மேலோங்கி இருக்கும். ஃபன், ரொம்ப கேளிக்கை நிகழ்ச்சிகள் நீங்கள் ரொம்ப ஜாலியாகவும் ரொம்ப ஃபன்னாகவும் ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய வேடிக்கை நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களும் சமூகத்தோட ரொம்ப ஈஸியாக பழகிடுவாங்க, எளிதில் பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய நட்பு வட்டாரம் இவங்களுக்கு இருக்கும். சாமிங் என்று சொல்லக்கூடிய ரொம்ப வசீகரிக்கக்கூடியவர்கள், அவங்களுடைய புன்னகை, அவங்களுடைய நடை, அவங்களுடைய பாவனை, அவங்களுடைய உடை, இவை எல்லாமே எளிதில் மற்றவர்களை கவரக்கூடியதாக இருக்கும். மற்றவர்கள் பார்க்கும் வண்ணமாகவும் ரசிக்கும் வண்ணமாகவும் இவர்கள் செயல்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவுட் கோயிங் என்று சொல்லக்கூடிய வெளியே செல்ல விருப்பம் உடையவர்கள். இவங்க வீட்டு உள்ளே ஒரே இடத்துல அடைஞ்சு கிடக்கிறவங்க கிடையாது. வீட்டுக்குள்ளே உங்களை வச்சிருக்கவங்க ஒரு இடத்துல உட்காரவும் மாட்டாங்க.
நிறைய நண்பர்களோட பழகுவாங்க, நிறைய பேரோட இருப்பாங்க, நிறைய பேரோட பேசுவாங்க, பழகுவாங்க, ஈஸியாக மற்றவங்களோட ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. வெளியிடங்களுக்கு போகணும் அப்படின்னு சொ விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த லாஸ்ட் பார்ன், கடைசியாக பிறந்த குழந்தைகள். ஒருவேளை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் ஒரே சைல்டாக இருக்கீங்க, ஒரே குழந்தையாக இருக்கீங்க, அது ஆணோ பெண்ணோ அது முக்கியம் இல்லை, அப்படி இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் பெற்றவர்களாக இருப்பீங்க அப்படின்னாக்கா சீக்ஸ் அப்ரூவல்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது நான் செய்கிறதுக்கு மற்றவங்க ஒத்துக்கணும், இது சரிதான்னு சொல்லணும், நீ கரெக்டு தான் சொல்லணும். மற்றவங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க, நீ பண்ணால் கரெக்டு தான், நீ செய்கிறது கரெக்டு தான், நீ சொல்கிறது கரெக்டு தான், அந்த அப்ரூவலை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்ககிட்ட நான் சரியாக செஞ்சேனா, நான் கரெக்டாக பண்ணனா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சென்சிட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய அல்லது உணர்ச்சி மிக்க நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய நபர்கள். லீடர், இவங்களும் அந்த தலைமைத்தன்மை அதிகமாக இருக்கும். கான்ஃபிடென்ட், தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பாங்க. சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், அட்டென்ஷன் சொல்லக்கூடியது. அட்டென்ஷனாக்கா மற்றவங்களோட கவனம் தான் மேலே இருக்கணும். எவ்வளோ பேர் இருந்தாலும் மற்றவங்களோட கவனம் என் மேலே இருக்கணும், மற்றவங்களோட பார்வை என் மேலே இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை அவங்க மெனக்கிட்டுகிட்டே இருப்பாங்க. ரொம்ப மெச்சூராகவும் இருப்பாங்க. அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மெச்சூரிட்டி உங்களுக்கு இருக்கும். அந்த வயதுக்கேற்ற அந்த முதிர் நிலைன்னு சொல்லக்கூடியது மெச்சூரிட்டி பேச்சில், பழக்க வழக்கங்களில், செயல்களில் இருக்கும் உங்களுக்கு. இவங்களும் கான்சென்டிஸாக இருப்பாங்க, அதாவது மனசாட்சி உள்ளவர்களாக இருப்பாங்க, ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க, ரொம்ப பொறுப்புள்ளவராகவும் நடப்பாங்க, பர்ஃபெக்ஷனட்டாக இருப்பாங்க, அதாவது எல்லாமே பரிபூர்ணமாக சரியாக நடக்கணும்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் வந்து முதல் குழந்தை அல்லது இடையில பிறந்த குழந்தை அல்லது கடைசி குழந்தை அல்லது ஒரே சைல்டாக இருக்கீங்க, ஒரே குழந்தையாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களோட குணாதிசயங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றது இந்த பர்த் ஆர்டர் தியரி மூலமாக உங்களுக்கு இந்த வீடியோ நான் விளக்கி சொல்ல முயற்சி பண்ணேன். இதில் எத்தனை விஷயங்கள் பொருந்தது, நீங்கள் எத்தனாவது பார்ன் சைல்டு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் பொருந்துதா, எத்தனை விஷயங்கள் பொருந்ததுன்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். இது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறுபடலாம், ஆனால் பெரும்பான்மையாக ஆராய்ச்சிகள் அடிப்படையில் எந்த அளவுக்கு இது கருதப்படுது, விளக்கப்படுது அப்படின்றது அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு உளவியல் மூலமாக சொல்லணும்னு முயற்சி பண்ணேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological techniques psytech Tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய பார்ன் சைல்டு, உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவங்க எந்த மாதிரியான குணாதிசயங்களில் இருக்காங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். Thank you for வாட்சிங். நன்றி.